ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். முக்தி நல்கிட வேண்டுகிறேன். ஸ்ரீமன் கிருபாஞ்சல நிதே கிருத சர்வலோக சர்வஜ்ஞ சக்தநத வத்சல சர்வசேஷின் சுவாமின் சுஷீல சுலபாஷ்ரித பாரிஜாத ஸ்ரீ வெங்கடேஷ சரணௌ சரணம் பிரபத்யே. திருவேங்கடவா, நீ கருணை கடல், எளியவர் பால் அன்பு நிறைந்தவன், எல்லாம் அறிந்தவன், எங்கள் தலைவன், எங்களை உனக்கு அடியார்களாக நீயே செய்து கொள்ள வேண்டியவன், திருமகளன்பன் என்று நினைத்து உன் திருவடிகளை அடைகிறேன். ஸ்ரீ யதிராஜ வைபவம் வடுக நம்பி அருளிச் செய்தது. தோபணீதிஸ்து ததஸ்வபித்ரா சமப்யசன் வேத தத்தங்கசாஸ்திரம் ராமானுஜார்யோ பகவதக்ரிய தேஜா மகர்திரானந்தித சத்யசீலஹ. தமது தந்தையாலே உபநயனம் செய்விக்கப் பெற்ற ஸ்ரீ ராமானுஜரும் வேத வேதாங்க சாஸ்திரங்களை கற்கின்றவராய் சிறந்த பிரம்ம தேஜசையும் மிகுந்த பெருமைகளையும் இன்புறும் நல்லொழுக்கங்களையும் உடையவராக விளங்கி வந்தார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோர் ஆக்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணஹ த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிஹே ஷஷ்டியாஹ சம்வத்சராணாம் மத்யே குரோதி நாம சம்வத்சரே உத்தராயணே சுக்லபக்ஷே வசந்தருதௌ மேஷமாசே த்ரயோதஸ்யாம் அஸ்யாம் சுபதிதௌ பானுவாசர யுக்தாயாம் ஹஸ்தாநக்ஷத்ரயுக்தாயாம் ஸ்ரீ விஷ்ணுயோக ஸ்ரீ விஷ்ணுகரண சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேண விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா பகவத்கைங்கர்யரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் சித்திரை மாதம் ஹஸ்த நட்சத்திரம். திருநாராயண பெருமாள், திருவரங்கத்து அமுதனார் ஆகியோருடைய திருநட்சத்திரம். உடையவர் அமுதனாருக்கு அளித்த ஏற்றம். திருவரங்கம் சென்று அங்கே வாழ்ந்து வந்ததோடு அரங்கநாதனுக்கு திருநந்தவன திருப்பணி செய்து வந்தமையினால் அடியார் எல்லோரும் இவரை பெரிய கோயில் நம்பி என்று அழைத்து போற்றி வந்தனர். வைணவ உலகின் பேரொளியாகிய உடையவர் எனப்படும் ராமானுசர் காலத்தின் பிற்பகுதியினர் திருவரங்கத்து அமுதனார். ராமானுசர் இவரை திருத்தி பணிக்கொள்ள எண்ணங்கொண்டு தம் சீடராகிய கூரத்தாழ்வானை நியமித்தார். கூரத்தாழ்வாரும் அமுதனாரின் அஞ்ஞான இருள் நீக்கி ஞானச்சுடர் ஏற்றினார். இவரை எம்பெருமானார் கீழ்கொண்டு சேர்ப்பித்தார். அவரும் இவரை ஏற்றுக்கொண்டு வைணவ சமய கோட்பாடுகளையெல்லாம் நன்கு கற்பித்தார். இருவரும் இணக்கமாய் ஒன்றுபட்டிருந்தனர். இவர் தம் திருவரங்கம் பெரிய கோயில் கடமைகளையெல்லாம் கூரத்தாழ்வாரிடம் கொடுத்துவிட்டு ஒதுங்கி நின்றார். நாதமுனிகள் காலந்தொடங்கி உடையவர் காலம் வரை நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் மூன்றாம் பகுதியான இயற்பாவினை அரையர்களே சேவித்து வந்தனர். திருவரங்கத்தமுதனார் தம்முடைய தாயாருடைய ஏகாக ஸ்ராத்த பதினோராம் நாள் செய்யும் சடங்கில் முடிவில் திருப்தி கூறுகையில் கூரத்தாழ்வான் அவருடைய கோயில் புரோகிதம், புராணம் வாசித்தல் ஆகியவற்றை தானமாக கேட்க அவரும் அவற்றை உகந்து சமர்ப்பித்தார். இந்த செய்கையினால் திருவரங்கத்து அமுதனார் கோயில் கைங்கரியங்களில் ஈடுபட முடியாத நிலைமை ஏற்பட்டது. கூரத்தாழ்வானும் பட்டால் கொத்திலுள்ளோருக்கான பணிகளை, அதாவது பஞ்சாங்கம், புராணம் வாசித்தல் ஆகிய பணிகளை மேற்கொண்டு வந்தார்.
எம்பெருமானார் நியமனப்படி கோயிற் புரோகித முதலானவை ஆழ்வானாலேயே நிர்வகிக்கப்பட்டு வந்தபோது அமுதனார் கோயில் கைங்கரியங்களில் ஈடுபாடு கொள்ளாமல் ஒற்றட்டிருந்ததை கண்ட எம்பெருமானார் இவர் இப்படி ஒழிந்திருக்கலாகாது என்று திருவுள்ளம் பற்றி பிள்ளை திருவரங்கப் பெருமாள் அரையரிடம் இயற்பா ஸ்ரீகோஷத்தை பிக்ஷையாக பெற்று இன்று முதல் சந்நிதியில் இயற்பா ஆயிரத்தை நீங்கள் இசைக்க வேண்டாம் என்று அரையரை நியமித்து அமுதனாரை இயற்பாவை பெரிய பெருமாள் சந்நிதியில் அரையருக்கு பதில் விண்ணப்பிக்கும்படி நியமித்தார். அப்படி சேவிக்கும் நாட்களில் அரையர் பெறும் சிறப்புகள் அனைத்தையும் அமுதனார் பெறும்படி ஏற்பாடும் செய்தருளினார். திவ்ய பிரபந்தங்களில் இயற்பா அல்லாத மற்ற மூவாயிரமும் பெரிய பெருமாள் நம்பெருமாள் திருமுன்பு அரையர்களாலும் இயற்பா ஆயிரம் அமுதனாராலும் அனுசந்திக்கப்பட்டு வந்தது. மற்ற சந்நிதிகளில் அரையரோ அமுதனாரோ அவரவர்களுக்கு இட்ட மரியாதைகளுக்கு இணங்க தொடங்க சாது ஸ்ரீ வைஷ்ணவர்கள் அத்தியாபகர்கள் சேவிப்பார்கள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜியர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழி கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துக்கள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவர்கள் கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள்.
ஸ்லோக குரு பரம்பரை அனுசந்தானம் செய்தல். கூப்பிய கரங்களுடன் கீழே உள்ள ஸ்லோகத்தை சொல்ல வேண்டும். அஸ்மத்தேசிகம் அஸ்மதீய பரமாச்சார்யான் அசேஷான் குரூன் ஸ்ரீமன் லக்ஷ்மண யோகி புங்கவ மகாபூர்ணௌ முனிம் யாமுனம் ராமம் பத்மவிலோச்சனம் முனிவரம் நாதம் ஷடத்வேஷிணம் ஷேனேச்சம் ஸ்ரீயம் இந்திரா சஹச்சரம் நாராயணம் சம்ஸ்ரயே. இவ்வாறு சொல்ல வேண்டும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.